மூன்று ஆண்டு ஆட்சியில் இந்தியாவின் விளையாட்டு விளையாட்டு தலைநகரமாக தமிழ்நாடு திகழ்கிறது என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. முக்கிய செய்தி, மூன்று ஆண்டுகளில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறைக்கு ஆயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மூன்று ஆண்டு கால ஆட்சியில் இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக தமிழ்நாடு திகழ்கிறது என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மூன்று ஆண்டுகளில் இளைஞர்கள் நலன் மற்றும் விளையாட்டுத்துறைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் விளையாட்டு நகரம் அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கியுள்ளன எனவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, வணக்கம். முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
இந்தியாவிலே விளையாட்டின் தலைநகரமாக தமிழகம் திகழ்வதாக விளையாட்டுத்துறை சார்பாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து விளையாட்டுத் துறையில் பல்வேறு சாதனைகள் புரிந்திருப்பதாகவும், அது மட்டுமில்லாமல் சர்வதேச அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் தமிழகத்தில் நடந்திருப்பது தொடர்பாகவும் இந்த அறிக்கையின் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சர்வதேச செஸ் ஒலிம்பியாட் போட்டி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றது மற்றும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி, ஸ்குவாஷ் உலகக்கோப்பை போட்டி, அது மட்டுமின்றி ஆசிய ஆடவர் கோப்பை ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடத்தப்பட்டது. அது மட்டுமின்றி கடந்த ஆண்டு கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது தொடர்பாக இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதன் பின்பாக இத்துறை சார்பாக அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் முதலமைச்சரின் சிறு விளையாட்டு அரங்கங்கள் அமைப்பதாக அறிவிக்கப்பட்டது. அதில் குறிப்பாக பத்து சட்டமன்ற தொகுதிகளில் முதல் கட்டமாக தடகளம், கால்பந்து, கூடைப்பந்து, கைப்பந்து, கபடி போன்ற பிரபலமான ஐந்து முக்கிய விளையாட்டுகளுக்கான மைதான வசதிகளுடன் கூடிய முதலமைச்சரின் சிறு விளையாட்டு அரங்கம் தலா மூன்று கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு வருவதும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கடந்த மூன்று ஆண்டுகளில் சென்னையில் சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகள் நடத்தப்பட்டிருப்பதும், அது மட்டுமோடு வெளிநாட்டு பயிற்சியாளர்கள் தமிழகத்திற்கு வந்து குறிப்பாக இந்த ஸ்குவாஷ், நீச்சல் போன்ற போட்டிகளுக்காக எண்பத்தி ஓரு புதிய பயிற்சியாளர்கள் வெளிநாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்டு இருக்கக்கூடிய வீரர்களுக்கு அந்த பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சாதனை புரிந்த விளையாட்டு வீரர்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு ஐம்பத்தி எண்பத்தி ஏழு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் வழங்கி சிறப்பித்திருக்கிறது. அதாவது ஊக்கத்தொகையானது வழங்கப்பட்டிருக்கிறது.
அத்தோடு சர்வதேச மகளிர் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டிருப்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூலம் பதினைந்து விளையாட்டுகளை உள்ளடக்கிய மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பை போட்டியில் ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் கடந்த ஆண்டு நடைபெற்றது. இந்த போட்டியில் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். சென்னையில் பதினேழு இடங்களில் இந்த போட்டிகள் என்பது நடத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் முதலிடம் பெற்ற இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு மற்றும் வீரர் வீராங்கனைகளும் இதில் பங்கேற்றிருந்தனர். இத்தோடு டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் மூலமாக எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் முதற்கட்டமாக நானூற்றி இருபது கிராம பஞ்சாயத்துகளுக்கு ஐநூத்தி நாற்பத்தி ஆறு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக பல்வேறு முன்னெடுப்புகள் திமுக ஆட்சி காலத்தில் செய்யப்பட்டு வருவதையும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது அத்தோடு ஒரு கோடியே பனை விதைகள் நடும் திட்டமும் இத்துறை சார்பாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய விளையாட்டின் தலைநகரமாக தமிழ் காரணமாக திகழ்வதாக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் உள்ள தகவல்களை முழுமையாக வழங்கியதற்கு நன்றி ஷர்லி.